கர்த்தருடைய வார்த்தை கேட்கும்படியாய் தங்கள் செவிகளை சாய்த்த நீங்கள் அனைவரும் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த நாளிலும் நம்முடைய தியானத்திற்காக நம்ம எடுத்துக்கொள்ளப்பட்டதான வேத பகுதி ஓசியாவின் புஸ்தகம் 11ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். ஆனாலும் நான் தங்களை குணமாக்குறவர் என்று அறியாமற் போனார்கள். அன்பானவர்களே, மனிதர்களாகிய நாம் முதலாவது தேவனை தெரிந்து கொண்டு அவரிடத்தில் அன்பு கூறவில்லை. தேவனே நம்மை முதலாவது தெரிந்து கொண்டு நம்மிடத்தில் அன்பு கூர்ந்தார். பாவத்தின் அடிமைத்தனத்திலும் பிசாசின் கட்டுகளிலும் அந்நிய நுகத்தடிகளில் சிக்கி தவித்து கொண்டிருந்த நம்மை மனுஷனை இழுக்கிற அன்பின் கயிற்றினாலே கர்த்தர் தம்மண்டை கட்டி இழுத்து நம்முடைய கழுத்துகளின் மேலிருந்த நுகத்தடிகளை எடுத்து போட்டு நமக்கு விடுதலை கொடுத்து தம்முடைய ஆத்ம ஆகாரத்தை நமக்கு புசிக்க கொடுத்து தம்முடைய நீதியின் பாதையிலே நம்மை நடத்தி நம்மை சந்தோஷப்படுத்தினார். மனிதனோ தன்னை குணமாக்கி தன்னை சந்தோஷப்படுத்தின தேவனை சீக்கிரத்திலே மறந்து அவரை விட்டு பின்மாற்றம் அடைந்து அதே பாவ அடிமைத்தனத்திலே சிக்கிக்கொண்டு வேதனைப்படுகிறவனாக காணப்பட்டான். அந்த மனிதனை பார்த்துத்தான் கர்த்தர் சொல்லுகிறார், ஆனாலும் நான் தங்களை குணமாக்குறவர் என்று அறியாமற் போனார்கள் என்று சொல்லுகின்றார். அன்பானவர்களே, நீங்களும் நானும் தேவனை அறியாமல் இருந்த காலத்திலே தேவன் தம்முடைய அன்பின் கயிற்றினாலே நம்மை கட்டி இழுத்து அவர் நம்மை குணமாக்கினார். இப்பொழுதோ நீங்களும் நானும் தேவனை அறிந்திருக்கிறபடினாலே அவர் நம்மை குணமாக்கும்படியாக அவரிடத்திலே நாம் திரும்ப வேண்டும் என்று கர்த்தர் நம்மை எதிர்பார்க்கிறார். கர்த்தருடைய வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு சகோதரனே, அன்பு சகோதரியே, ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்த விடுதலையின் சந்தோஷத்திலே நிலைத்திருக்கீங்களா? அல்லது அவரை விட்டு பின்மாற்றம் அடைந்து பாவத்தின் அடிமைத்தனத்திலே சிக்கி வேதனைகளையும் துன்பங்களையும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறீங்களா? ஆண்டவருடைய அன்பை அறிந்த நீங்கள் அவரிடத்தில் திரும்பினால் அவர் மீண்டும் உங்களை குணப்படுத்துவார். கர்த்தரிடத்தில் திரும்புவோம், குணமடைவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.